ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம காளானும் சோயா சங்க்ஸும் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது மூணுமே நல்லா புரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னாலே குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க, கண்ணாடி பத அளவு வதங்கினாலே போதும். இப்போ வந்து இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவு வதங்கினாலே போதும். இப்போ வந்து இது நல்லா ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இன்னொரு கடாயை அடுப்பில் வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ சூடானதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு இலை, பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு 3 தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து குழம்பு மசால் தூள் தாங்க. நம்ம கறி குழம்புக்கு வீட்டிலே அரைச்சி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த மசால் தூள் தான். அது வந்து 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளான் இருக்குது பார்த்திங்களா, அதை சேர்த்துடலாம். இதோட நம்ம சோயா சங்க்ஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, சுடுதண்ணியில் போட்டு அதையும் இதோடையும் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காளான் வந்து நல்லா வதங்கி வர்றப்ப நல்லா அப்படியே சின்னதாக மாறிடும். அதுலேருந்து நீர் விட்டு வர்றதுலேயே போதும் காளான் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. நம்ம வந்து நம்ம கிரேவிக்கு தகுந்த மாதிரி வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மொதவே நம்ம வெங்காயம், மிளகு, சோம்பு, சீரகம் வதக்கி அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் வதக்கட்டும்னு விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து என்னோடய கிரேவி பதத்துக்கு தகுந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா குழம்பு நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து வேக விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கனாலே போதும், காளான் சோயா சங்க்ஸ் ரெண்டுமே நல்லா வெந்துடும். இது வந்து அப்படியே மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாங்களா?